பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் கடந்த செய்தியிலே கிறிஸ்தவத்தின் அடிப்படை அல்லது எதிர்பார்ப்பு என்ன என்பதை குறித்து தியானித்தோம். மீண்டும் ஒரு விஷயம் சொல்லுகிறேன். நித்திய ஜீவனை ஒருவன் பெற முடியாவிட்டால் அவன் கிறிஸ்தவனாய் வாழ்வதை விட கிறிஸ்தவனாய் இல்லாமல் இருப்பது மேல். கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தும் நித்திய ஜீவனை பெற முடியாவிட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் வேதம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததனுடைய பிரதான நோக்கமே நித்திய ஜீவனை கொடுக்க தான். ஒன்று ரெண்டு வசனங்களை உங்களுக்கு மீண்டும் சுட்டி காட்டுகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது எல்லாருக்கும் தெரிந்த அடிக்கடி உபயோகிக்கிற வசனம்தான். அந்த வசனம் என்ன சொல்கிறது? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ தேவன் இயேசுவை இந்த பூமிக்கு தந்ததனுடைய நோக்கமே நித்திய ஜீவனை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் என்று வசனம் சொல்கிறது. மற்றபடி இந்த உலகத்தின் தேவைகளை பெறுவதற்காக இயேசு இந்த பூமிக்கு வர வேண்டியதில்லை. அதனால தான் இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றி வந்த தன்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஆடுகள் என்று சொல்லி என்ன சொல்கிறார்? பத்தாம் அதிகாரம் யோவான் பத்து இருபத்தி எட்டிலே, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஆடுகள் என்னை பின்பற்றுகிற ஆடுகளுக்கு நான் நித்திய ஜீவனை தருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ நித்திய ஜீவன் ஒன்றுதான் கிறிஸ்தவத்தின் நோக்கமாக நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் பவுல் என்ன கூறுகிறார் பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசித்தா இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒரு பந்தயசாலையின் ஓட்டத்திற்காக ஒப்பிடுகிறார். ஒப்பிட்டு விட்டு சொல்லுகிறார், இங்கே ஓடுகிறவங்கெல்லாம் அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறார்கள், நாம் அழிவில்லாத அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்காகத்தான் நாம் ஓட வேண்டும் சொல்லிட்டு, ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இயேசுவை இந்த உலகத்திலே நாம் நித்திய ஜீவனுக்காகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவ விடுதலை, ரட்சிப்பு. இன்னைக்கு அநேகர் இந்த ரட்சிப்பு கூட உலகத்துக்காக தான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அற்புதத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக. ஆனால் உண்மையாகவே இயேசுவை ஒருவன் ஏற்றுக்கொள்வது இந்த நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காக அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்ற பின்பு இந்த நித்திய ஜீவனை பெறுவது என்பது அதோடு முடிந்து விடுகிறதல்ல. அதன் பின்பு இந்த உலகத்திலே நாம் ஒரு வித்தியாசமான வேறு பிரிக்கப்பட்ட வேதம் காட்டுகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அது கொஞ்சம் எளிதானதல்ல. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், நான் ஆகாதவனாய் போராதபடி என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன், இந்த உலகத்துக்கு ஏற்றபடி நான் வாழ முடியாது என்று அவர் சொல்லுகிறார். இன்னும் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பவுல் என்ன சொல்லுகிறார்? இந்த நித்திய ஜீவனை பெறுவதற்காக பத்தாம் வசனம், இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும். அந்த மரித்தோரிலிருந்து உயிர்ந்தோடு எழும்புவது தான் நித்திய ஜீவனை பெறுதல். அந்த தகுதியை பெறும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். இந்த உலகத்தின் மேன்மைகள் எல்லாம் நான் அந்த நித்திய ஜீவனை, அந்த உயிர்த்தெழுதலை அடைவதற்கு நான் குப்பையாக எண்ணுகிறேன், இதெல்லாம் தூரத்தள்ளுகிறேன் என்று சொல்கிறார். அப்போ நித்திய ஜீவனை பெறுவதற்காக பவுல் எந்த அளவுக்கு தன்னை பிரயாசப்படுத்துகிறார் என்று பாருங்கள். தீமோத்தேயுக்கு எழுதும் போதும் பவுல் அதே ஆலோசனை எழுதுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்லுகிறார், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். தீமோத்தேயுவே, நீ நித்திய ஜீவனை பெறணும்னா சாதாரண முடியாது, இந்த பூமியில் ஒரு நல்ல போராட்டத்தை நீ போராடணும், அதுக்கு தான் நீ அழைக்கப்பட்டாய் என்பதை நீ தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். இன்றைக்கு வேதத்தில் நாம் பார்க்கும்போது, அதாவது நமக்கு புதிய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்ட பெரிய ஒரு வாக்குத்தத்தம் என்று கொடுக்கப்பட்டதே இந்த நித்திய ஜீவன் தான். இந்த உலகத்தின் பொருட்களை குறித்து வாக்குத்தத்தம் கொடுக்கல. யோவான் எழுதுகிறார் பாருங்கள், ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் அதிகார வசனம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அப்போ இதிலிருந்து கிறிஸ்தவ வாழ்க்கையின் நோக்கம், நாம் நித்திய ஜீவனை, நிரந்தர வாழ்க்கையை, இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கையை பெற வேண்டும். அப்படி பெற வேண்டுமானால் இந்த உலகத்திலே நாம் மற்ற மக்களைப் போல வாழ முடியாது. அதற்கு நம்மளை தகுதிப்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு ஆவிக்குரிய அநேக செயல்பாடுகளை கர்த்தர் தந்தார். இப்போ இன்னைக்கு ஆராதனை என்று சொன்னால் பலவிதமான ஆராதனைகள் பஞ்சமில்லை, ஜெபங்கள் பலவிதமான ஜெபங்கள், விதவிதமான ஜெபங்கள் நடைபெறுகிறது பஞ்சமில்லை, பலவிதமான காணிக்கைகள், பலவிதமான கூடுகைகள், பலவிதமான ஊழியங்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஆனால் இவைகளை உற்று கவனிக்கும் போது இந்த ஆவிக்குரிய செயல்பாடுகள் நித்திய ஜீவனுக்கு நேராய் மக்களை வழிநடத்துகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலுள்ள ஊழியங்கள், இன்னைக்கு பிரபலமாய் தெரிய ஊழியங்கள், ஊழியர்கள் எல்லாம் ஜனங்களை நித்திய ஜீவனுக்கு நேராய் வழிநடத்தும்படி இந்த ஆராதனைகள், ஜெபங்கள், உபவாசங்கள், கூடுகைகளை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எல்லாம் உலகத்துக்கு ஏதுவாகத்தான் இருக்கிறது.
இன்றைக்கு நீங்கள் பா பார்க்கிற அநேக இந்த காரியங்கள் நம்ம பார்த்த உடனே இது பிரமிப்பாக தெரியுது. என்ன ஜெபம், எவ்வளவு ஆராதனை, விதவிதமாக எவ்வளவு பாடல்கள்னு நம்ம நினைக்கிறோம். இவைகள் அனைத்துமே இந்த பூமியில் உள்ள ஆசீர்வாதங்களுக்கு நேராகவும் சில கடமைகளுக்காக, பக்தி கடமைகளுக்காக சில செய்யப்படுகின்றன. சில இதை செய்யாட்டினா ஒரு தண்டனை வந்துடும், செஞ்சால் நமக்கு உலக ஆசீர்வாதம் கிடைக்கும், அதுக்காக செய்யப்படுகிறது. சில பொழுதுபோக்குக்காக, உணர்ச்சிகளை கொஞ்ச நேரம் தூண்டி விடுகிறதுக்காக, அப்படிதான் இந்த ஆவிக்குரிய செயல்பாடுகள் அனைத்தும் இன்றைக்கு நடைபெறுகிறது. ஆனால் இவைகள் ஒரு மனிதனை நித்திய ஜீவனுக்குள்ளாக நடத்தும்படி செயல்பாடு நடைகிற செயல்பாடுகளாய் மாறணும். பிரபலமாக இருக்கிற எதுவுமே அப்படி இல்லை. ஆனால் ஒன்று ரெண்டு கொஞ்சம் மறைவாக இருக்கிறவருடைய ஊழியங்களும் போதகங்களும் ஜனங்களை நித்திய ஜீவனுக்கு நேராய் வழி நடத்துகிறதா இருக்கிறது. மற்றபடி நாம் இனிமேல் இந்த நித்திய ஜீவனை பெற வேண்டுமானால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே வழி இந்த வேதாகமம் தான். நான் அதனால தான் கடந்த செய்தியிலே சொன்னேன், இனிமேல் வேத வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்த்தால்தான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு பாதைக்குள்ளே செல்ல முடியும் என்று சொல்லி வேதம் அதை சொல்கிறது பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தொன்னாம் வசனத்தில் இந்த வேதத்தை குறித்து அவர் எழுதுகிறார். இயேசுவை பற்றி அவர் செய்த அற்புதங்களை பற்றிலாம் எழுதியிருக்கிறது. அவர் சொல்கிறார், இந்த புத்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வேத புத்தகத்தில் எழுதப்பட்ட அற்புதங்கள், ஆசீர்வாதங்கள், ஆலோசனைகள் எல்லாமே நாம் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் நித்திய ஜீவனை பெற வேண்டுமானால் இந்த வேத வசனத்தை சரியாக அறிந்திருக்க வேண்டும். சும்மா வேத வசனத்தை நிறைய படிச்சிருக்கேன், மனப்பாடமாக எனக்கு தெரியும், நிறைய பிரசங்கள் கேட்குறேன், போதகம் பண்ணுகிறேன் என்பதனால் மட்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த வேத வசனங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வச வசனத்தை வாசித்து பாருங்க. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்போ இந்த வேத வசனத்தை சரியாக ஆராய்ந்து பார்த்தால்தான் நாம் நித்திய ஜீவனுக்கு போகிற வழியையும் பாதைகளையும் கண்டுபிடிக்க முடியும். நான் ஏற்கனவே கடந்த செய்தியில் சொன்னது போல, சாத்தான் இன்றைக்கு மோசம் போக்கும் விதமாக ஒரு காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதபடி மக்களை தடுத்தான். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆவிக்குரிய செயல்பாடுகளை செய்ய முடியாதபடி தடுத்தான். இன்றைக்கு ஆராதனை ஜெபம் எல்லாம் வந்துட்டு. ஆனால் எல்லாவற்றையுமே சாத்தான் தந்திரமாக நித்திய ஜீவனை பெற முடியாத அளவுக்கு வேறு திசையிலே திருப்பிவிட்டான். இப்போ நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால்தான் இன்றைக்கு நடக்கிற ஆராதனைகள் அல்லது ஜெபங்கள் அல்லது காணிக்கைகள் அல்லது ஊழியங்கள் இவைகளெல்லாம் நித்திய ஜீவனுக்கு ஏதுவானவைகளா இல்லையா என்பது தெரியும்.
ஆகவே தான் அவர் சொல்கிறார், வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். அப்போது இந்த வேதத்தின் மகத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த வேதத்தை எந்த அளவுக்கு நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று அறிந்து கொண்டால்தான் இன்றைக்கு வருகிற இந்த தவறான உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள், இந்த மாதிரி காரியங்களிலிருந்து தப்பி நாம் நித்திய ஜீவனை பெறுவதற்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் நான் சொன்ன வேதத்தின் இந்த மகத்துவம் என்ன, முதல்ல இதைத்தான் இந்த செய்தியில் சொல்ல போகிறேன். முதலாவது, ஆண்டவர் நாம் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காக இந்த வேதத்தை கையில் கொடுத்தாரு. இந்த வேதம் ஒரு காலத்தில் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இன்னைக்கு ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் நம் எல்லாருடைய கரங்களிலும் நம் சொந்த மொழியிலே இந்த வேதம் கிடைத்திருப்பதே மிகப்பெரிய அற்புதம். இது இப்போ அநேகருக்கு அற்புதமாக தெரில. ஒரு செத்தவனை உயிரோடு எழுப்பிட்டா, ஒரு வியாதி சுகமாயிட்டா நம்ம அற்புதமாக நினைக்கிறோம். இல்லை, அவைகளினாலே ஒருவன் நித்திய ஜீவனை பெற முடியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு தேவை. இதை நம்முடைய கையில் நம்ம மொழியில் கிடைப்பதற்கு எத்தனையோ தியாகங்கள் நடந்திருக்கிறது, எத்தனையோ மனிதர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இதை தடுப்பதற்கு வேதமே வராதபடி சாத்தான் எவ்வளவோ முயற்சிகளை செய்தான். இதெல்லாம் கடந்து இன்றைக்கு நம்முடைய கையில் இந்த வேதம் கிடைத்திருப்பதே ஒரு பெரிய அற்புதம், ஆசீர்வாதம். இன்றைக்கி இந்தியாவில் வில்லியம் கேரி, தமிழ்நாட்டில் சீகன் பால்க், இவர்களுடைய தியாகம்தான் இன்றைக்கி நம்ம கையில் வேதம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய வேதாகமத்தை உண்மையான காசு கொடுத்து வாங்கன்னா நிறைய இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் அதை குறைந்த விலையில் இன்னும் இலவசமாய் கூட கிடைக்கும்படி பைபிள் சொசைட்டி இப்படியெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். என்ன நோக்கம் தெரியுமா? எல்லாரும் நித்திய ஜீவனை பெறணும். பெறணும்னா அவங்க கையில் வேதம் இருக்கணும். இந்த வேதத்தை ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா சாத்தான் கடைசி நாட்களிலே இந்த வேத வசனத்தை கொண்டே மக்களை ஏமாற்ற ஆரம்பிப்பான். இப்போ பாருங்க, இன்னைக்கு நிறைய பிரசங்கங்கள் வசனங்கள் எல்லாம் இருந்தாலுமே இவைகள் எல்லாமே இந்த வேதத்தை தவறாக போதிப்பது தான். நான் கடந்த செய்தியில் சொன்னது போல் இந்த வேத வசனத்தை நம்ம ஒப்பிடும்போது வேத வசனம் என்ன நோக்கத்துக்கு சொல்லப்பட்டதோ, எந்த காரணத்துக்கு சொல்லப்பட்டதோ, யாருக்கு பொருந்துமோ, எப்படி பொருந்துமோ அப்படி ஒப்பிடணும். இங்கே தான் எனக்கு நிறைய தவறு நடக்குது. இன்றைக்கி அநேக ஊழியர்கள் அல்லது போதகர்கள் அல்லது பாஸ்டர்கள் காணிக்கைக்காக, தங்களுடைய சுகபோகத்துக்காக இந்த வேத வசனங்களை அவர்களுக்கு ஏற்றதாய் புரட்டி உருட்டி போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நித்திய ஜீவனுக்காக மக்களை வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணம் குறைந்து விட்டது. அதனால் அவர்கள் இஷ்டத்துக்கு தங்களை நியாயப்படுத்த, பாவம் செஞ்சாலும் அதை நியாயப்படுத்த, இப்போ அப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே நீங்கள் இந்த வேத வசனத்தை சரியாய் அறிந்து சரியாக அதை புரிந்து கொண்டால்தான் இந்த வஞ்சகத்திலிருந்து தப்ப முடியும். இது சாத்தானுடைய வஞ்சகம். ரெண்டாவது, இந்த வேத வசனத்தினுடைய பெரிய அடுத்த ஒரு மேன்மை என்னன்னா, மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சில் சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒளிந்தாலும் என் வார்த்தை ஒழியாது. இந்த உலகத்தில் நம்ம காண்கிற வானம் பூமி இன்னைக்கு படைக்கப்பட்டு எத்தனையோ ஆயிரம் வருடம் ஆனாலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் பேதுரு சொல்லுகிறார், ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், ஒரு காலத்தில் இந்த வானம் பூமி எல்லாம் மடமடான்னு ஒழிய போகிறது, அழிய போகிறது, அது அழியும். ஆனால் இந்த வேத வசனம் ஒரு காலம் அழியாது. இன்னைக்கு இந்த வேத வசனத்தை கூட பொய், வேத வசனம் உண்மை இல்லை, அது ஒரு கட்டுக்கதை, இயேசு கடவுள்னு திரும்பியும் சில பைத்தியக்காரர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது சாத்தானுடைய வஞ்சகம். இந்த வேதம் தேவனுடைய வார்த்தை என்பதும், இது சத்தியமானது என்பதும், இது அழியாதது என்பதும் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதை வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கு சில பொய்யர்கள் எழும்பி இதையும் பொய் அப்படின்னு திருத்தி விட்டால் மக்களை திசை திருப்பலாம் என்ற எண்ணம் நடக்கிறது. ஆனால் இந்த வேதம் ஒரு காலம் யாராலும் அழிக்க முடியாது. அது சத்திய வேதம். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்கிறான் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டில், அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே நலம். இந்த உலகத்தில் இருக்கிற விலையேறப்பட்ட எதுவும் இந்த வேதத்துக்கு ஈடாகாதையா. உண்மையிலே ஒரு மனுஷன் இந்த வேத வசனத்தின்படி அதை தன்னுடைய இருதயத்தில் வைத்து நடக்க ஆரம்பித்து விட்டால் அவன் ஏழையாக இருந்தாலும் அவன்தான் பாக்கியவான். பொன் வெள்ளியை விட இந்த வேதம் விலையேறப்பட்டது. இன்னும் யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தெட்டில் சொல்கிறார், நம்மை கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கப் போகிறதே இந்த வேதம்தான். பன்னிரெண்டாம் அதிகாரம், யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தை பாருங்க. அங்கே அவர் சொல்லுகிறார், என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாள் நியாயம் தீர்க்கும். அப்போ கடைசியில் நம்ம நியாயம் தீர்க்க போகிறதும் இதுதான். அதனால் நீங்கள் இந்த வேதத்தை சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி என்னென்ன தவறான உபதேசம், நான் ஏற்கனவே என்னுடைய Arockiya Manna சேனலுடைய நோக்கமே அதான் சொன்னேன். கொஞ்சம் பேர் பார்த்தாலும் நித்திய ஜீவனுக்குள் அவர்கள் போக வேண்டும், இல்லாவிட்டால் கிறிஸ்தவ வாழ்க்கை வீண். அந்த அடிப்படையிலே இந்த வேதத்தை நாம் கிரமமாக வேதத்தின் காரியங்களை ஆராய்ந்து இன்றைக்கு என்னென்ன தவறான போதனைகள் வருகிறது என்பதையும், இந்த வேத வசனம் எப்படிப்பட்டது என்பதையும் பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு நாம் ஆராய்ந்து அறியணும். அதுதான் நம்ம தொடர்ச்சியாக நான் நம்மளுடைய சேனலில் பதிவிட போகிறேன். இதை கிட்டத்தட்ட நான்கு வருஷத்துக்கு முந்தையே வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், வஞ்சிக்கப்படாமல் போங்கங்கிறதுக்கு ஆரம்பித்தேன். நான் சொன்னது போல் அது விடுபட்டு போய்விட்டது. மீண்டும் இந்த வேதத்தை நாம் தொடர்ச்சியாக எப்படியெல்லாம் வேதத்தை இன்றைக்கு புரட்டுகிறார்கள், இந்த வசனம் எதுக்குரியது என்பதை நாம் தொடர்ச்சியாக தியானிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுடைய கண்களை திறக்கட்டும், நீங்களும் அதை ஆராய்ந்து பாருங்கள். அதனால் வாரத்துக்கு ஒரு செய்தியாவது, முடிஞ்சால் ரெண்டு செய்தியாவது இதை தொடர்ச்சியாக பதிவிடலாம் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதற்கு ஆரம்பமாக நம்முடைய வேதத்தில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று ரெண்டு பகுதிகள் இருக்கிறது. பழைய ஏற்பாடும் தேவனால் கொடுக்கப்பட்டது தான். ஆனால் பழைய ஏற்பாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் பழைய உடன்படிக்கை, அது புதிய ஏற்பாடு புதிய உடன்படிக்கை. இப்போ இந்த பழைய ஏற்பாட்டு சம்பவங்களையோ வசனங்களையோ நாம் ஒப்பிடும்போது புதிய ஏற்பாடோடு இணைத்து பார்த்து தான் ஒப்பிட வேண்டும். அதையும் இதையும் ஒன்றா குழப்பிடக்கூடாது. அதனால தான் இயேசு சொன்னார், மத்தேயு ஒன்பது பதினேழு, மார்க் ரெண்டு இருபத்தி ரெண்டு, லூக்கா அஞ்சு முப்பத்தேழுலாம் புது திராட்சை ரசத்தை புது துருத்தியில் வார்க்க வைக்க வேண்டும், பழைய திராட்சை ரசத்தை பழந்துருத்தியில் வாய்க்கணும். பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாடையும் ஒப்பிடும்போது அந்தந்த நிலைக்கேற்பாலும் ஒப்பிட வேண்டும். அதைத்தான் நான் ஒரு செய்தியாக அப்போவே பதிவிட்டேன், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு மாற்றம்னு சொல்லி. அந்த செய்தியை மீண்டும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்குறேன். இந்த செய்தியை கேட்ட உடனே அதை முதல் செய்தியாக கேளுங்க. அதுக்கு அடுத்த செய்தியிலிருந்து பழைய ஏற்பாட்டில் எவைகளெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது, புதிய ஏற்பாட்டில் அது எப்படி இன்றைக்கு செயல்பட வேண்டும் என்பதை முதலாவது பார்த்துவிட்டு, தொடர்ச்சியாக வருகிற நாட்களிலே இன்றைய தீர்க்க தரிசனங்கள், இன்றைய ஆராதனைகள், இன்றைக்கு ஜெபங்கள் எல்லாம் எப்படி வேதத்தின்படி தவறாக இருக்கிறது என்பதையும், நாம் நித்திய ஜீவனை பெறுவதற்கு எப்படிப்பட்ட பாதையிலே போக வேண்டும் என்பதையும் தொடர்ச்சியாக தியானிப்போம். ஆகவே இந்த செய்தியை கேட்டுவிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு மாற்றம் என்ற அந்த செய்தியை நீங்கள் கேளுங்க. அதுக்கு அடுத்த செய்தியிலே உங்களை நான் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.